இந்திய அரசியல் சட்டத்தை மீது நம்பிக்கை வைத்து பதவியேற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கச்சத்தீவு குறித்து இந்திய அரசின் ரகசியங்களை வெளியிட்ட அவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என குடியரசுத் தலைவரிடம் கோரிக்கை. கச்சத்தீவு குறித்து வரலாறு தெரியாமல் பிரதமர் மோடி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வாக்கு வங்கிக்காக உளறுகிறார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி.
கூட்டணி கட்சியினுடைய தோழர்களும் இதிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் விசிகா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் கருமா கலை வடிவன் அவர்கள்
செல்வ பெருந்தகைகளை வெற்றி பெற செய்தோமோ அதே போன்று வீடு வீடாக சென்று வீதி வீதியாக சென்று ஒவ்வொரு
தேர்தலில யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்பதற்கான தேர்தல். பதினேழு தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. அந்த தேர்தல் எல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு ஜனநாயகம் இருக்கிறது என்று நம்பிக்கையோடு நாம் சந்தித்த தேர்தல். ஆனால் இந்த தேர்தல் என்பது பாசிச சக்திகளால்
விசிகா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் கருமா கலை வடிவன் அவர்கள்.
எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற இருக்கிறார்கள். மோடி எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று தெரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறார். கச்சத்தீவை பற்றி பேசுகிறார். அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை வைத்து கச்சத்தீவுக்காக இன்று பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இதையெல்லாம் உண்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு வரும்பொழுதெல்லாம் நூறு முறைக்கு மேல் மோடி கச்சத்தீவை பற்றி பேசியிருக்கிறார். எதற்காக கச்சத்தீவை அவர் மீட்டெடுக்க முடியவில்லை? நான் வெற்றி பெற்றால் இந்த தேசமே திரும்பி பார்க்கும் என்று சொன்னார். ஆனால் அவரை இப்போது தேசத்தில் உள்ளவர்கள் யாரும் திரும்பி பார்ப்பதில்லை, இந்தியா கூட்டணியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது வாக்கு வங்கிக்காக எதை வேண்டுமானாலும் பேச வேண்டும் என்று உளறிக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்னை இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது, முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த கச்சத்தீவு இடம் பரிமாற்றம் செய்யப்பட்டது. அந்த பரிமாற்றத்தில கச்சத்தீவு ஒன்னு புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர், பல நூறு சதுர கிலோமீட்டர் இந்தியாவுடைய கடல் எல்லையை விஸ்தரிப்பு செய்திருக்கிறார் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அந்த கடல் எல்லையிலே தான் விலை மதிக்க முடியாத அபூர்வ வகை மினரல்ஸ், தாது பொருட்கள், இந்தியாவின் செல்வங்கள் அங்கு இருக்கின்றன. இதையெல்லாம் மோடிக்கு புரிவதற்கு வாய்ப்பில்லை. சாராபாய் விண்வெளி நிலையம் என்று ஒன்று இருக்கிறது. ஜவஹர்லால் நேரு அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டது, துவக்கப்பட்டது. விண்வெளி ஆய்வறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் அனைவரும் சேர்ந்து இந்திய எல்லைக்கு எந்த கடற்பரப்பு தேவை என்பதை முடிவு செய்து அன்று அன்னை இந்திரா காந்தி மேற்கொண்ட முடிவு அது. அது மட்டுமல்ல, ஆறு லட்சம் தமிழர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தவர், அங்கீகாரம் ஏற்படுத்தி கொடுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பாகிஸ்தான் மீது படையெடுத்து பாகிஸ்தானை பிரித்து பங்களாதேஷ் என்ற நாடை உருவாக்கியவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். இந்த வரலாறை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் உளறிக் கொண்டிருக்கிறார்கள் பாஜக தலைவர்கள். இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தவர், இந்தியாவுடைய எதிர்காலம் எப்படி இருக்க இருக்க வேண்டும் என்று ஒரு ஒரு அடியாக அளந்து எடுத்து வைத்தவர் அன்னை இந்திரா காந்தியுடைய வரலாறையும் தெரியாமல், இந்திய நாட்டு ரகசியங்களையும் தெரியாமல் வாக்கு வங்கிக்காக மோடி உளறிக் கொண்டிருக்கிறார். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். மேதகு குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து பதவியேற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் அமைச்சரவையிலிருந்து. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. திருப்பெரும்புதூர் பிரகடனத்தை நாங்கள் இன்று அறிவித்திருக்கிறோம். நாற்பது தொகுதிகளிலும் பாசிச ஆட்சியை அகற்றுவதற்காக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற இருக்கிறோம். இதுதான் திருப்பெரும்புதூர் பிரகடனம்.
இந்திய.